திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்கிய கள நிலவரங்களை தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக கிட்டத்தட்ட மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளும் தீவுகளாக மாறியிருக்கிறது என்று சொல்லலாம். நான் தற்பொழுது நின்றுகின்ற இந்த பகுதி திருநெல்வேலி நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம். இந்த சந்திப்பு ரயில் நிலையத்தை பொறுத்தவரையில் ரயில் நிற்கக்கூடிய அந்த தண்டவாளங்கள் முழுவதும் மழை நீரில் மூழ்கியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக திருநெல்வேலியிலிருந்து இன்று காலை சென்னை செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில், அதே போன்று சென்னையிலிருந்து திருநெல்வேலி வரக்கூடிய வந்தே பாரத் ரயில், அது மட்டுமின்றி 4 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தென்னக ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை இந்த ரயில்வே தண்டவாளம் முழுவதுமாக மழைநீரில் மூழ்கியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமின்றி திருநெல்வேலி மாநகரில் வரக்கூடிய அனைத்து பாதைகளிலுமே மழைநீர் சென்று கொண்டிருப்பதன் காரணமாக போக்குவரத்து முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மதுரை, சென்னை மற்றும் மதுரையிலிருந்து வரக்கூடிய போக்குவரத்துகள் அனைத்தும், பேருந்துகள் அனைத்துமே வண்ணார்பேட்டை தெற்கு புறவழிச்சாலை வழியாகத்தான் திருநெல்வேலி மாநகருக்கு வர வேண்டும். ஆனால் தெற்கு புறவழிச்சாலையில் உள்ள தாமிரபரணி ஆற்றில் பாலத்தின் மீதாக மழை வெள்ள நீர் சென்று கொண்டிருப்பதன் காரணமாக அங்கு போக்குவரத்து முழுவதுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தாளையத்திலிருந்து திருநெல்வேலி மாநகர், அதாவது தச்சநல்லூர் பகுதிக்கு வர வேண்டும் என்றாலும் பால்கட்டளை பால் குளமானது அங்கு நிரம்பி வழிவதன் காரணமாக அந்த பகுதியிலும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மற்ற பகுதியிலிருந்து திருநெல்வேலி வரக்கூடிய போக்குவரத்துகள் 4 வழிச்சாலையில் மட்டுமே தற்பொழுது இயக்கப்படுகின்றன. மற்றபடியாக அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய பாதைகள் அனைத்துமே துண்டிக்கப்பட்டிருக்கிறது. முற்றிலும் தீவாக மாறியிருக்கிறது என்று சொல்லலாம். திருநெல்வேலியிலிருந்து பாபநாசம் செல்லக்கூடிய அந்த பாதைகளும் ஆற்று, அதாவது ஆரைக்குளம் என்ற பகுதியில் அந்த குளம் நிரம்பி விடுவதன் காரணமாக மேலப்பாளையம் வழியாக செல்லக்கூடிய அந்த பாதை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாநகர் பகுதியில் திருநெல்வேலி பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாநகரத்துடைய இதய துடிப்பு என்று சொல்லக்கூடிய நெல்லை சந்திப்பு பாளையங்கோட்டை முழுவதுமாக அந்த தாமிரபரணி ஆற்றின் மீது தண்ணீர் செல்வதன் காரணமாக அங்கும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மாநகரிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கும் பல்வேறு பகுதியிலிருந்தும் திருநெல்வேலி மாநகர் பகுதிகளுக்குள் வரக்கூடிய அனைத்து சாலைகளும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தை பொறுத்தவரையில் நாம் பார்க்கலாம், இந்த ரயில்வே தண்டவாளங்கள் முழுவதுமாகவே மழை நீரில் மூழ்கியிருப்பது. இந்த சூழல் தான் மாநகரின் பல்வேறு பகுதியில் நிலவி வருகிறது. தொடர்ந்து மழை இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நியூஸ் 7 தமிழ் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து சுடலைக்குமார்.